என் பேர் நந்தகுமார். பம்பை கலைக்குழு தான் எங்களோட கலைக்குழு. வற்றாத பொய்கை வளநாடு கண்டு முருகா. கலைத்துறையில் ஒரு 15, ஏறக்குறைய ஒரு 15 வருட காலமாக செய்துட்டு வரேன். அது ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை தான். நிதி ஒதுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து சேருதான்னா இல்லை. அரசாங்கம் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். 3-4 மாதம் வேலை இருக்காது. அந்த நேரத்தில் வந்து பெயிண்டிங் வேலை இல்லை, வெல்டிங் அந்த மாதிரி செய்து தான் நாங்கள் பண்ணுறோம்.
நலிவடைந்த இந்த நாட்டுப்புற கலைஞனுக்கு நம்மளால் முடிஞ்ச சிறிய உதவி.
வற்றாத பொய்கை வளநாடு கண்டு முருகா, மலை மீது நின்ற குமரா, உற்றார் எனக்கு ஒரு பேரும் இல்லையே, உமையாள் தனக்கு மகனே, புத்தாடை தந்துமே அடியேனையாளும் முருகேசன் என்ற மனதில் விஸ்தாரமாகவே மயில் மீது ஏறியே முருகா நீ வர வேண்டும் என்ற வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வணக்கம் ஐயா. என் பேர் நந்தகுமார். அப்பா பேர் அசோகன். இந்த பம்பை கலைக்குழு தான் எங்களோட கலைக்குழு. எங்கள் தாத்தா காலத்திலேருந்து செய்துட்டு வராங்க. எங்களோட ஊர் வந்து மேல்மாயில் கிராமம். இப்போது இருக்கிறது வந்து கேவிக்குப்பம். கேவிக்குப்பம் தாலுக்கா, வேலூர் மாவட்டம். கலைத்துறையில் ஒரு 15, ஏறக்குறைய ஒரு 15 வருட காலமாக செய்துட்டு வரேன். அது ரொம்ப ஒரு கஷ்டமான வேலை தான் இது. ஏன்னா வருடம் 12 மாதமும் இந்த இது இருக்காது. ஒரு 6 மாதம் வேலை இருக்கும், 6 மாதம் இருக்காது. அந்த 6 மாதத்தில் சேர்த்து வச்சதை வச்சு இன்னொரு 6 மாதத்தை ஓட்ட வேண்டியதாக இருக்கும். ரொம்ப கஷ்டமான ஒரு தொழில். இருந்தாலும் கலையை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் செய்துட்டு வரோம். கலை வந்து இது வந்து பரம்பரை பரம்பரையாக வருது. அதை விட்டு போகவும் மனசு வராது.
இது நாம் விட்டுட்டாக்கா வேறு யாரும் செய்ய போகிறாங்க? வேறு யாரும் நம்மளே விட்டுட்டாக்கா வேறு யார் புதுசாக வந்து யாரும் செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அப்படின்ற பட்சத்தில் அதை செஞ்சு தான் ஆகணும். படிப்பு அந்த அளவுக்கு நான் 6வது படிக்கும்போதே இந்த பம்பையை வந்து தோளில் மாட்டியிருக்கேன் நான். அப்போத்துலேருந்து அப்பா கூட ஒரு ஒத்தாசைக்கு போயிட்டு வருவேன். மற்றபடி என்னை படிக்க வச்சார் அப்பா. இருந்தாலும் இந்த கலைத்துறையை விட்டு போகக்கூடாது அப்படி அதுக்கு மேலே ஒரு ஆர்வம், அதனால் வந்து இதில் இன்னும் பயணித்து வரேன். அப்பா தான் காரணம். ஏன்னா அவர் பாடக்கூடிய பாடல்கள், வாசிக்கக்கூடிய விதம், இதெல்லாம் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். அது வந்து எல்லாரும் பாராட்டக்கூடிய அளவில் இருக்கும். இந்த பக்கம் எல்லாமே அவர் ரொம்ப விரும்புவாங்க. அவர் எடுத்த பேர் நம்மளும் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை. ஆனால் அந்த அளவுக்குலாம் நான் இல்லை. இன்னும் கொஞ்சம் இன்னும் கற்றுக்கணும், இன்னும் வளரணும். நான் பெருசாக அந்த அளவுக்கு ஒன்றும் படிக்கலைங்க. 12ஆம் வகுப்பு முடித்ததுக்கப்புறமா கம்பெனிக்கு அதுக்கு இதுக்கு போக சொன்னாங்க. வீட்டில் இந்த துறை வேணாம், வெளியே போ அப்படின்னு கூட, வெளியே வேறு ஏதாவது வேலைக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் எனக்கு இது மேலே இருக்கிற ஒரு ஆர்வத்தினால நான் இந்த துறைக்கே வந்துட்டேன். அதாவது கலை ரசிகர்கள் இருக்கிறாங்க எல்லாமே. அவங்களுக்கு என்னன்னாக்கா இன்னும் பாடணும், இன்னும் பம்பை வாசிங்க, இன்னும் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் 1 மணி நேரம் ப்ரோக்ராம்னாக்கா இன்னும் 2 மணி நேரம் செய்யணுனாலும் செய்துட்டு தான் ஆகணும். இல்லை ஒரு 4 மணி நேரம் ப்ரோக்ராம்னா 6 மணி நேரம் செய்யுங்கன்னாலும் செய்து தான் ஆகணும் நாங்கள். அது ஒன்றும் நான் கலைன்னு வந்துட்டது போது அது இன்னும் செய்யணும்னு ஒரு ஆர்வம் தான் எங்களுக்கு தவிர அது சீக்கிரம் முடிச்சுட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி ஆர்வம் எங்களுக்கு கிடையாது. இந்த சம்பளத்தை வச்சு குடும்பத்தை எப்படி நடத்த முடியும்னால அப்படின்ட்டு கேள்வி வரும். இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஏதாவது அந்த 6 மாதம் அந்த பம்பை தொழிலும், அதுக்கப்புறம் ஏதாவது கூலி வேலை அப்படி தான் ஏதாவது ஒன்று போயிட்டு தான் இந்த குடும்பத்தை ரன் பண்ணுறோம். பெயிண்டிங் வேலை, இல்லை வெல்டிங், அந்த மாதிரி ஏதாவது ஒரு, இல்லை பூக்கடையில் போயிட்டு ஏதாவது வேலை செய்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேலை செய்து தான் நாங்கள் வந்து மற்ற அந்த இருக்கிற ஒரு 3-4 மாதம் வேலை இருக்காது. அந்த நேரத்தில் வந்து அந்த மாதிரி செய்து தான் நாங்கள் பண்ணுறோம். அதனால் எங்களுக்கு அரசாங்கம் வந்து எவ்வளோ செய்கிறாங்க, இருந்தாலும் அது எங்களுக்கு வந்து சேருதான்னா அது இல்லை. அதுக்கு வந்து அரசாங்கம் கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் நல்லாயிருக்கும். எங்களை வந்து சேரலை, அவங்க ஏதோ எங்களுக்கு நிதி ஒதுக்குறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் அது வந்து சேருதான்னா இல்லை. கடன் உடன் வாங்கி தான் குடும்பத்தையே நடத்தணும். படிக்க வைக்கிறது இருந்தாலும் அதே தான் பண்ணணும் நாங்கள். இது எங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் வருமானம் ஒன்றும் கிடையாது. தெரிஞ்சவங்க, அதாவது நல்லா பழக்கமான இடத்துல போனாக்கா நம்ம நல்ல மரியாதையாக நடத்துவாங்க. எல்லா இடத்துலையும் மரியாதை இருக்குது. ஒரு சில இடத்துல வந்து அது தவறுது. அது ஒன்றும் தவிர்க்க முடியாததாக தான் இருக்குது. பம்பை துறையில் வந்து நாங்கள் வந்து கரகாட்டம், மாடு மயில் மயிலாட்டம், தாரை தப்பட்டை, குரூப் மேளம், பறை இசை, அப்புறம் வந்து உடுக்கை, பம்பை, கை சிலம்பாட்டம், காற்சிலம்பாட்டம், இந்த மாதிரி இந்த நாட்டுப்புற கலை உண்டான எல்லா அனைத்து விதமான இதுவும் சேவையும் செய்கிறோம் ஐயா. ரொம்ப வருஷமாக என்னன்னாக்கா, நாங்கள் தங்கி இருக்கிற ஊரில் வந்து சில ஊருங்களில், அதாவது அவங்க இந்த கலை ஊருக்காக வேலை செய்கிற ஊர் வேலைக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்படுற குடும்பமாச்சு அப்படின்னு, அவங்களுக்கு இடம் இல்லையே, வாடகை வீட்டில் இருக்கிறாங்களே ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊர் சார்பாக ஏதாவது ஒரு இடத்த ஒதுக்கி விட்டு அந்த இடத்துல நீ வீடு கட்டி போச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அப்போல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. இப்போல்லாம் யாரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க, அந்த மாதிரி இல்லை. அதனால் வாடகை வீட்டில் இருக்கிற நாங்கள்லாம் வந்து என்ன பண்ணுவோம், ஒரு அரசாங்க இதுக்காக, ஒரு தயவு கூர்ந்து அரசாங்க இதுக்காக இந்த மாதிரி கலைஞர்கள் வீடு இல்லாதவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு இடம் கொஞ்சம் கொடுக்கலாம். வேலை இல்லாத நேரத்தில் அரசாங்கம் வந்து ஒரு ஊதியத்தை ஏதாவது எங்களுக்காக அந்த 6 மாத காலத்துக்கு ஊதியத்தை வாங்கலாம். ஏதாவது ஒரு 5000, 10,000, இல்லை 2000, 3000 ஒரு மாதத்துக்கு குடும்பம் நடத்த தேவையான அந்த பண உதவி தொகையை வந்து கொடுக்கலாம் அரசாங்கம். இது வந்து நான் கேட்குற ஒரு முக்கியமான ஒரு வேண்டுகோள். இருக்கிற தலைமை நல்லா தான் செயல்படுறாங்க. நலவாரிய சங்கத்துலேருந்து அனைவருக்கும் வந்து நலவாரிய புக் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முதியோர்களுக்கெல்லாம் பென்ஷன், அதாவது 60 வயதுக்கு மேலே ஆன கலைஞர்களுக்கெல்லாம் வந்து முதியோர் ஓய்வூதிய தொகையை வந்து பெற்றுத்தர எல்லாம் செயல்படுறாங்க. ஆனால் முழுமையாக வந்து சேரலை இன்னும். அதுக்கு தலைமைச் செயலகமும் அந்த தமிழ்நாடு அரசும் அதுக்கு கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். என்னுடைய தந்தைக்குமே இப்போது 65 வயது கடக்கிறாரு, அவருக்குமே இன்னும் ஓய்வூதிய தொகை இன்னும் இல்லை. அதனால் இது போல் நிறைய கலைஞர்கள் இருக்கிறாங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறாங்க. அவங்களுக்கும் ஓய்வூதிய தொகை கொஞ்சம் விரைவில் கிடைக்கிற மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து நடவடிக்கை எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
எங்களுடைய Aathi Kalai Kudam அறக்கட்டளை மூலமாக நலிவடைந்த இந்த நாட்டுப்புற கலைஞனுக்கு நம்மளால் முடிஞ்ச சிறிய உதவி.